வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மூலமாக வாட்ஸ்அப் டெய்லரிங் கோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. Men's shirt pant,
Boys shirt trouser,
and women's blouse churidar course இப்போ அவைலபிளாக இருக்குது.
non pleated long frock.
இதோட ரேட் 100 ரூபா தான். டெய்லரிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருந்தாக்கா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது இங்கே வரிசையாக அடுக்கி வச்சுருக்கீங்க. பார்த்தீங்கன்னா அந்த மிஷினுங்க எல்லாமே வச்சுருக்கீங்க. இதெல்லாம் என்ன இப்போ யார் யூஸ் பண்ணுற பர்பஸ் உள்ள மிஷினு, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார், இந்த மிஷின்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்போ பார்த்தாலும் ஃபெஸ்டிவல் ஆஃபர் போடுவோம். அது இல்லாமல் நம்ம சம்மர் ஆஃபர் ரெண்டு ஆஃபர் இருக்குது. நம்ம இந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயத்துக்காக இந்த மிஷின் கொடுக்குறோம். என்ன, டிஸ்பிளேக்கு வைக்கிற மிஷின் ஒன்று, அது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே இல்லாமல் டிஸ்பிளே பண்ணுறதுக்காக ஒன்றுக்காகவும், அப்புறம் இன்னொன்று சில மிஷின்லாம் டேபிள் டாப்லாம் பார்த்தீங்கன்னா தெர்மோகோல் இருக்காது. மற்றபடி மிஷின்லாம் நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது, தெர்மோகோல் இருக்காது, மற்றபடி வேறு எந்த ப்ராப்ளம் இருக்கும். அந்த ரீசனுக்காக பெஸ்ட்டாக டிஸ்கவுண்ட் போட்டு ஒவ்வொரு மிஷின்லையும் எழுதி டிஸ்பிளே வச்சுருப்போம், டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக ரேட் போட்டு கொடுக்கலாம். நீங்கள் வெளியே வாங்குறதோட ஒரு மிஷினுக்கு ஒரு 2000 ரூபா கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி கம்மி பண்ணி கொடுக்கலாம். டிஸ்பிளேல இருக்கும் ரேட்டு நாங்கள் போட்டு வச்சு ஆக்சுவல் ரேட் என்ன, நம்ம செல்லிங் ப்ரைஸ் என்ன போட்டு வச்சுருக்கோம், நான் அந்த ரேட்டு பார்த்து நீங்கள் வாங்கிடலாம். இந்த பெஸ்ட்டாக கொடுக்காதான் இது வச்சுருக்கோம். மற்ற ஆர்டினரியாக நீங்கள் வாங்குறதுல 1000 ரூபாயிலேருந்து 2000 வரைக்கும் கம்மியாக இருக்கும் அந்தந்த மிஷினுக்கு. அந்தந்த மிஷினில் டிஸ்பிளேல போட்டு வச்சிடுறோம் என்ன ரேட்டு கொடுக்குறோன்னு, அதை பார்த்து வாங்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் சரி மெக்கானிக் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு ஆஃபர் கொடுக்குறோம். வெளியே வாங்குறதோட ரேட்டு நல்லா கொடுக்குறோம். நீங்கள் நிறைய வாங்குனீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறதுக்குனாலும் சரி, நீங்கள் தனியாக வாங்கி யாருக்காக கொடுக்கணும்னாலும் சரி நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த மிஷின் வாங்கலாம்னு ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். பேமெண்ட் போட்டு விட்டீங்கன்னா உடனே கொரியரில் போட்டு விடலாம். அந்த வசதியெல்லாம் பண்ணித்தரோம்.
ஒரு பெரிய கடல் மாதிரி இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேண்டிய மிஷினை வந்து நீங்கள் உட்காந்து தேடி பார்த்து செலக்ட் பண்ணி தச்சு பார்த்து வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக நல்லா ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு. ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டெவலப் ஆகிறதுக்கு தையல் தொழில் வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக அமையும். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் கேள்விகள் இருந்தாக்கா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு மிஷின் வேணும்னாக்கா இந்த விலாசினி தையல் மிஷின் கம்பெனியோட phone number and Google location எல்லாமே வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் போடுவேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து கடையை வந்து நீங்கள் ரீச் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.